கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. திருப்பூர் சிட்டி ஏஜி சபை மக்கள் யாவரையும் இந்த காணொளி மூலம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய சபை திருப்பூர் சிட்டி ஏஜி சபையினுடைய மக்கள் நீங்கள் பல இடத்துல என்னச்சுன்னா சிதறி ஆங்காங்கே நிற்பதை குறித்து நான் அதிக என்னச்சுன்னா வேதனையும் வருத்தமும் அடைகிறேன். உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுவதில் ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய பெரிய கிருபையினால் சீக்கிரத்தில் நம்முடைய சொந்த ஆலயத்திற்கு நாம் போய்விடுவோம். ஆனாலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நாம் ஆங்காங்கே என்னச்சுன்னா ஆலயம் புதிதாக நம் ஆலயத்தை நிறுவி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த மாதத்தினுடைய முதல் வாரத்தில் சென்ட்ரல் ஏஜி சர்ச் நாம் ஆரம்பிக்க கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுத்தார். நம்முடைய சென்ட்ரல் ஏஜி சர்ச்சை உங்களுக்கு அறிமுகப்படுத்தல் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். நம்முடைய திருப்பூர் சிட்டி ஏஜி சபையினுடைய கிளை சபையாக அந்த சபையை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இடத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். ஸ்கிரீன்லையும் அந்த இடம் உங்களுக்கு என்ன சொன்னால் தெளிவாக வரும். எனவே நீங்கள் அதை பார்த்து வரும்படி அன்போடு கூட கேட்கிறேன். வளர்மதி ஸ்டாப்பில் இறங்கி நமக்கு ஜோதி தேட்டர் அந்த இடத்திற்கு ஆப்போசிட்டில் இருக்கிற, அது எதிர்ப்புறமாக இருக்கிற நைஜீரியன் அவர்கள் ஆராதித்து கொண்டிருக்கிற அந்த ஆலயத்தில் நமக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு ஆராதனை நடைபெறுகிறது. அந்த தமிழ் ஆராதனை நீங்கள் வந்து பங்கு பெற அன்போடு கூட கேட்கிறேன். அதை மறுபடியும் சொல்லுகிறேன், வளர்மதி ஸ்டாப்பில் இறங்கி ஜோதி தேட்டருக்கு எதிர்ப்புறமாக இருக்கிற நைஜீரியன் ஆலயத்தில் வைத்து நமக்கு தமிழ் ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. வந்து பங்கு பெறுங்கள். மாலையில் ஐந்து மணிக்கு ஹிந்தி ஆராதனை நடைபெறுகிறது. அதிலேயும் பங்கு பெற உங்களை அன்போடு கூட இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். Tiruppur city Assemblies of God சபையின் சார்பாக உங்களை அன்போடு கூட அந்த ஆலயத்தின் ஆராதனைக்கு உங்களை வரவேற்கிறேன். கர்த்தருடைய தேவ பிள்ளைகள், நீங்கள் இந்த இடத்திற்கு வந்து டிவைன் நகரில் வந்து கர்த்தரை ஆராதிக்க முடியாத தேவ பிள்ளைகள், நீங்கள் அந்த இடத்துல வந்து தேவனை ஆராதிக்க உங்களை அன்போடு கூட இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். தமிழ் ஆராதனையை பொறுப்படுத்தி நடத்தும்படியாக அருமையான நம்முடைய உதவி ஊழியராக இருக்கிற பாஸ்டர் பால் வில்மட் அவர்கள் அதை பொறுப்படுத்தி நடத்துகிறார்கள். நானும் ஒரு வாரத்தில் வந்து உங்களோடு கூட அதில் பங்கு பெற்று கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பேன். பாஸ்டமா உங்களோடு கூட வந்து ஒரு வாரத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்கள். அதுக்கு பின்பாக மாலையிலே ஐந்து மணிக்கு ஹிந்தி ஆராதனை நமக்கு அங்கே ஆரம்பித்திருக்கிறோம். அந்த ஆராதனையை பொறுப்படுத்தி அருமையான சகோதரன் டேவிட் கிங்ஸ்லி அவர்கள் அந்த ஆராதனை பொறுப்படுத்தி நடத்துகிறார்கள்.
அருமையான தேவ பிள்ளைகள், ஹிந்தி பேச தெரிந்தவர்கள், ஹிந்தி ஆராதனை அட்டன் பண்ண விரும்புகிறவர்கள், மாலையில் நடக்கிற ஐந்து மணிக்கு நடக்கிற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஐந்து மணிக்கு நடக்கிற அந்த ஹிந்தி ஆராதனை வந்து பங்கு பெற உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். எனவே தேவ பிள்ளைகள், நீங்கள் அதை வந்து பங்கு பெற உங்களை அன்போடு கூட இயேசுவின் நாமத்தில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் மகிமையான காரியங்களை அதில் செய்து கொண்டிருக்கிறார். ஜனங்களை கர்த்தர் கூட்டி சேர்க்கிறார். நீங்களும் வர அன்போடு கூட இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். இதுவரை நம்முடைய ஆலயத்திற்கு தூரமாக இருக்குன்னு வராதவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும், இல்லை வேறு இடத்திற்கு நீங்கள் நம்முடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் போனாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆராதனை கலந்து கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். சீக்கிரமாக நாம் அங்கேயும் காலை ஐந்து மணி ஆராதனை ஆரம்பிக்க இருக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.